நமது செயல்களுக்கு நாம் பொறுப்பேற்காமல் அந்த செயலின் விளைவை பிறர் மீது பழி சுமத்தி விடுவது அல்லது மற்றவர்களினால் தான் நான் துன்புறுகிறேன் என்று சொல்வது நியாயமா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகம் எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து 18ஆம் அத்தியாயத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இந்த எசேக்கியேல் புத்தகம் இறைவாக்கினர் எப்பொழுது எழுதப்பட்டது? இஸ்ராயேல் மக்கள் அசிரியர் படைகளினாலும் பாபிலோனிய படைகளினாலும் நாடு கடத்தப்பட்டு அந்த புதிய தேசத்தில் வாழ்ந்தக்கூடிய அந்த 6ஆம் நூற்றாண்டு வாக்கில், கிமு 6ஆம் நூற்றாண்டு வாக்கில் எழுதப்பட்டது. அப்போது இருந்த மக்கள் என்ன நினைத்தார்கள்? இன்று நாம் இந்த வெளிப்புற தேசத்தில் மற்ற ஆட்சியாளருக்கு அடிமைப்பட்டு நாம் துன்புறுவது நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவத்தினால்தான் நாம் இவ்வாறு துன்புறுகிறோம் என்று அவர் நினைத்தார்கள். எனவே தாங்கள் நல்லவர்கள் என்றும் முன்னோர் செய்த பாவத்தினால் குற்றத்தினால்தான் கடவுள் நம்மை இப்போது தண்டிக்கின்றார், இன்னொரு அயல் நாட்டில் அந்நிய தேசத்தில் இவ்வாறு துன்புறும் என்று சொல்லி பழியை அவர் மீது போட்டுவிட்டார்கள். அதற்கு வசதியாக அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பழமொழி என்ன? புளித்த திராட்சை பழங்களை பெற்றோர் தின்ன பிள்ளைகளின் பல் கூசியது. பெற்றோர்கள் சாப்பிட்டாங்க அந்த புளிச்ச திராட்சை பழம். அப்ப அந்த புளிப்பு தன்மை யாருக்கு இருக்கணும்? பெற்றோருக்கு தான் இருக்கணும். ஆனால் பிள்ளைகளுக்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த ஒரு பழமொழி. இது அந்த சமயத்தில் மிக பிரபலமாக இருந்த ஒரு பழமொழி. இதன் மூலமாக என்ன செய்தார்கள்? என்ன அவர்கள் கற்பிக்க நினைத்தார்கள்? பெற்றோர்கள் புளித்த பழத்தை சாப்பிட்டார்கள், அதனுடைய விளைவை நாம் அனுபவிக்க என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை பற்றி கவனிக்காமல், தங்களுடைய நேர்மையான வாழ்வு இருக்கிறதா, இறைவனுக்கு உகந்த வாழ்வு இருக்கிறதா என்பதை பற்றி யோசிக்காமல் பெற்றோர் மீது பழி போட்டு விட்டார்கள். அதற்கு உதவியாக இந்த பழமொழியை அடிக்கடி அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் எசேக்கியேல் இறைவாக்கினரும் சரி, அல்லது வேறு இடத்தில் எரேமியா இறைவாக்கினரும் இந்த பழமொழி சரியான பழமொழி கிடையாது என்று சொல்கிறார். கடவுள் யாரெல்லாம் உண்மையாக அவருக்கு உகந்த மக்களாக வாழ்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பார். யார் அதற்கு மாறாக வாழ்கிறார்களோ அவர்களைத்தான் தண்டிப்பாரே ஒழிய பிள்ளைகளை தண்டிக்க மாட்டார். இது நமக்கே தெரியும். சாதாரண மக்களாகிய நாமே ரொம்ப லாஜிக்கலாக இருப்போம். யாராவது ஒருவர் செய்த தப்புக்கு தவறுக்கு மற்றொருவரை தண்டிக்க மாட்டோம். அப்படி என்றால் கடவுள் இந்த வாரா செய்வாரா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த பழமொழி மிகவும் வசதியான பழமொழியாக இருந்தபடியால் அதை அடிக்கடி எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்று நம்முடைய சமுதாயத்திலும் கூட பல பழமொழிகள் பெண் அடிமைத்தனத்தையும் அல்லது ஜாதிய அந்த வர்க்க மேட்டுமைத்தன்மையையும் நியாயப்படுத்தக்கூடிய வகையில் பழமொழிகள் இருக்கும். அந்த பழமொழிகள் பாப்புலராக இருக்கிறது, எல்லாரும் சொல்லப்படுகிறது, பல ஆண்டுகளாக சொல்லப்படுகிறது என்பதற்காகவே அது உண்மை என்று சொல்லிவிட முடியாது. அதைத்தான் இங்கே இந்த எசேக்கியேல் இறைவாக்கு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஒரு திரைப்படத்தில் கூட அந்த வில்லன் வந்து இன்னொருத்தர் அடிப்பான். அடித்தா அந்த ஹீரோவுக்கு, அந்த கதையை நாயகனுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லி, இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படின்வான். அப்போ அவன் கேட்பான், ஏன்னா இங்கே அடித்தா இங்கே தானே வலிக்கும், அங்கே எப்படா வலிக்கும், எனக்கெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி. ஆக நாம் செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அதை பிறர் மீது பழி போட்டு விடுவது மிக எளிதான காரியமாக நமக்கு அமைந்து விடுகிறது. விடுதலை பயணம் எக்ஸடஸ் 36வது அத்தியாயத்தில் நாம் பார்க்கின்றோம். கடவுள் சொல்லுகின்றார், உங்களுடைய பிள்ளையுடைய தண்டனை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாவங்களுக்கு நான் தண்டிப்பேன், பிள்ளையுடைய பிள்ளைகள் 4ஆம் தலைமுறை வரைக்கும் நான் தண்டிப்பேன் என்று சொல்லி பல சமயங்களில் இதை எல்லோரும் அதை மேற்கோள் காட்டி சொல்வார்கள். கடவுளுடைய சாபம், கடவுளுடைய தண்டனை அவருடைய தலைமுறைக்கும் இருக்கும் என்று சொல்லி, அது உண்மை என்று சொன்னாலும் கூட 4 தலைமுறை தான். ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதமும் தன்னுடைய உடன்படிக்கையுடைய அந்த பலனும் 1000 தலைமுறைக்கு இருக்கும் என்று சொல்லுகின்றார். இது 4 தலைமுறை, அது 1000 தலைமுறை, எது அதிகம்? ஆக கடவுளுடைய இரக்கமும் அன்பும் தான் அதிகமாக இருக்கிறதே ஒழிய கடவுள் ஒருவர் செய்த குற்றத்திற்காக மற்றவரை எப்போதுமே தண்டிக்கப் போவதில்லை. குறிப்பாக இந்த கத்தோலிக்க சபை சாராத பல பெந்தகோஸ்தே சபைகளெல்லாம் இது மிகவும் வசதியான ஒரு காரியமாக போய்விட்டது. எதை எடுத்தாலும் உங்களுடைய முன்னோர் செய்த சாபம் உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் முன்னோர் செய்த குற்றம் உங்கள் வீட்டில் இருக்குது, அதனால தான் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மை திசை திருப்பதை ஒரு தவறான ஒரு ஆன்மீகத்திற்கு இட்டு செல்கின்றார்கள். ஆனால் எசேக்கியேல் புத்தகத்தில் இறைவன் அழகாக சொல்லுகின்றார், ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால், இன்னும் நிறைய சொல்லப்படுகிறது, இவற்றையெல்லாம் செய்தால் நான் அவரை ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய தந்தையுடைய உயிரும் என்னுடையது, உன்னுடைய உயிரும் என்னுடையது தான். அந்த தந்தை செய்த தவறுக்காக உன்னை நான் இவ்வாறு தண்டிப்பேன், இவ்வாறு சொல்வது நியாயமா என்று சொல்லி அந்த வாசகம் நமக்கு விளக்குகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், அதற்கு விளக்கம் காண முடியாத சமயத்தில் அது பிறர் செய்த பாவத்தினால் தான் நமக்கு வந்தது, முன்னோர் செய்த பாவத்தினால் வந்தது என்று சொல்லி ஒரு போலியான ஆறுதலை நாம் அடைகின்றோம். ஆனால் அது போலியான ஆறுதல் உண்மையான ஆறுதல் கிடையாது. நம்முடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறதா என்று சீர்தூக்கி பார்த்து இறைவன் போன்ற வாழ்க்கை வாழும்போது அதற்கான பலனை நாம் பெறுகின்றோம். இறைவன் போன்ற வாழ்க்கை வாழ்வது என்பது மிகவும் சவால் நிறைந்த காரியம். அதை சிறப்பாக செய்வதற்கு இறைவனிடம் நாம் ஆசை பெறுவோம். அவர் கொடுக்கக்கூடிய அருளாலும் அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றலினாலும் ஞானத்தினாலும் இறைவன் போன்ற வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு பிறர் மீது பழி போடுவதை நாம் நிறுத்திக் கொள்ள முயற்சி செய்வோம். அந்த முயற்சியை இறைவன் ஆசீர்வதிப்பாராக.